தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 54, இறை திருவசனம் 7. அவர் என்னை எல்லா இன்னல்களினின்றும் விடுவித்துள்ளார். லேசான காரியம் எனக்கது, லேசான காரியம், லேசான காரியம் உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம், உமக்கது லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணான மனுவுக்கு மன்னாவை தருவது லேசான காரியம், உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம், உமக்கது லேசான காரியம். எம்மை எல்லா விதமான இன்னல்களை நின்றும் இடைஞ்சல்களை நின்றும் காத்து வருகின்ற எம் அன்பின் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கின்றோம். உமக்கே நன்றியும் புகழும் மாட்சியும் உரித்தாகுக தகப்பன. எல்லாமுமாயிருந்து எம்மை காத்து வருகின்ற இறைவா, எங்கள் உடலுக்கும் உள்ளத்திற்கும் குடும்பத்திற்கும் அமைதியை கொடுத்து வருபவரே, யெகோவா ஷம்மாவாய் இருந்து உடன் இருப்பவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, இறைவா, இந்த நாள் முழுவதும் நீர் எங்களுக்கு எல்லாமுமாய் இருந்தீர், நன்றி செலுத்துகின்றோம். எம்மை கண்டீர், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் தாகத்தை தீர்த்தீர், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஜீவ தண்ணீரை கொடுத்தீர், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சர்வ வல்லவராய் இருந்தீர், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம்மை தாங்கி வழி நடத்தினீர், நன்றி செலுத்துகின்றோம். உதவி செய்கிற தெய்வமாக இருந்தீர், நன்றி செலுத்துகின்றோம். எங்கும் உள்ள இறைவனாக இருந்தீர், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இம்மானுவேலனாக இருந்தீர், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். என்றும் என்றும் எம்மோடு உடனிருப்பவராக இருந்து கொண்டிருக்கின்றீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. சுகத்தை கொடுத்தீர், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம் தழும்புகளால் நாங்கள் சுகத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம், உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உற்றார் உறவினர்கள் யார் எம்மை வெறுத்தாலும், சொந்த பந்தங்கள் எம்மை விட்டு ஓடி விலகினாலும் எம்மை வெறுக்காத உண்மையான இறைவன் நீர் ஆண்டவரே, உமக்கு நன்றி. எங்களை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம். அஞ்சாதே, திகையாதே, கலங்காதே என்றெல்லாம் கூறி திக்கற்றோராக உங்களை விடமாட்டேன் என்று கூறிய தெய்வமே, உம்மை வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். சியோனின் ராஜாவாக, மகிமை மிகுந்த ரோஜாவாக எங்களுள் இருப்பவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். முடிவில்லாத பேரன்பாக இருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தீராத இரக்கமாக இருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். காலை தோறும் உமது கிருபையால் எம்மை புதுப்பித்து வருபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது அன்பால் எம்மை அரவணைத்து வருபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நொடிப்பொழுதே எம்மை கைவிட்டாலும் இரக்கத்தால் எம்மை மீட்டு அரவணைப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, நன்றி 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 என்று எத்தனை நன்றி கூறினாலும் உமக்கு ஈடாகாத தகப்பன. அத்தனை நன்மைகளால் எம்மை நிறைவுறச் செய்திருக்கின்றீர். இந்த இரவு வேளையிலும் தகப்பன, அவர் என்னை எல்லா இன்னல்களினின்றும் விடுவித்துள்ளார் என்ற வார்த்தையை கொடுத்து எம்மை நீர் தேற்றியிருக்கின்றீர் தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இதோ இந்த இரவை உம்மிடத்திலே முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. முழு மனதோடு நிறைவான உள்ளத்தோடு உம்மிடத்திலே எங்கள் நன்றியை ஏறெடுத்தது போல இதோ எங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம் ஆண்டவரே. பல்வேறு விதமான தேவைகளோடும் கவலைகளோடும் கஷ்டங்களோடும் வெளியில் சொல்ல முடியாத போராட்டத்தோடும் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. உமது பிரசன்னத்தால் நாங்கள் இந்த நாளை முழுமையாக வெற்றியடைய செய்தோம். உமது மாட்சிமைக்காக இயங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் தெரு ஓரத்திலும் சாலை ஓரங்களிலும் விமான நிலைய ஓரங்களிலும் தொடர்வண்டி நிலைய ஓரங்களிலும் பேருந்து நிலைய ஓரங்களிலும் இருந்து கொண்டு ஒரு ஜான் வயிற்றிற்காக பல்வேறு விதமான தொழில்களில் ஈடுபட்டுள்ள ஒவ்வொருவரையும் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பன.
வெளியில் நமது பொருளாதார சிக்கல்களை கூறினால் யாராவது ஏதாவது நினைக்க மாட்டார்களா என்று பல்வேறு விதமான அச்சத்தோடும் கலக்கத்தோடும் கவலைகளோடும் இருக்கிற பிள்ளைகளை, அவர்களது குடும்பங்களை, அவர்களது மனதில் உள்ள கவலைகளை அனைத்தையும் உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எல் ஷடாயா இருப்பவர் நீர், எங்கும் நிறைந்திருப்பவர் நீர், எல்லாவற்றிற்குள்ளும் எல்லாமுமாயிருப்பவர் நீர், எங்களுக்கு நன்மை மட்டுமே செய்பவர் நீர். நாங்கள் ஒவ்வொருவரும் நன்மையுள்ள பிள்ளைகளாக, நன்மைகளை இறுக பற்றி கொண்டிருக்கிற பிள்ளைகளாக வாழ வளர எங்களுக்கு கிருபை செய்வீராக. சிறப்பாக இந்த இரவு கன பொழுது நேரம் முழுவதும் உமது ஆத்மா சரீரம் எங்களை முழுவதும் பின்தொடர்ந்து வர வேண்டுமா என்னுடைய தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். நாங்கள் தாழ்மையோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபங்களையும் ஏறெடுத்து எம்மை வழி நடத்தி வருகிற இறைவா, இந்த இரவு கணப்பொழுதிலும் தகப்பன உமது பிரசன்னம் எங்களை முழுவதும் இறுக பற்றி பிடித்து பாதுகாக்க வேண்டுமாய் உம்மிடத்தில் இந்த அகிலத்தையும் எங்களது ஒவ்வொரு நினைவையும் ஆற்றலையும் செயலையும் சிந்தனை சொல் செயல் அனைத்தையுமாய் உம் திரு இருதயத்திற்கும் அன்னை மரியாளின் பாதத்திற்கும் அர்ப்பணித்து எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.